விஜய் அவர்களின் மதுரை மாநாட்டில் நடந்த சம்பவத்தால் விஜய் மீது முதல் கிரிமினல் வழக்கு குன்னம் போலீஸ் ஸ்டேஷனில் பெரம்பலூர் மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. விஜயின் ரசிகர் சரத்குமார் என்பவர் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்டதால் நடிகர் விஜய் மீது முதல் கிரிமினல் வழக்கு குன்னம் போலீஸ் ஸ்டேஷனில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெரம்பலூர் எஸ்பி ஆபீஸில் கொடுக்கப்பட்ட அந்த புகார் மீது எஃப்ஐஆர் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு பை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொலை முயற்சி மற்றும் மூன்று பிரிவுகளின் மீது விஜயை முதல் குற்றவாளியாகவும் பத்து பவுன்சர்கள் மீதும் வழக்கு இன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய விசாரணை நடக்க உள்ளது. இதன் மூலம் தனது தொண்டர்களை தாக்கியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் விஜய் மீது மூன்று பிரிவின் கீழ் வதை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை வளையத்துக்கு விஜய் அவர்கள் மீது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மீது தனது தொண்டரே புகார் கொடுத்துள்ளார்.